நீங்க நான் உலகத்தில் எப்படியும் இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், அடிமையாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய செல்வந்தனாக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், நாட்டை ஆண்டவனாக இருக்கலாம், உலகத்துக்கே பெரியவனாக இருக்கலாம். அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ வேண்டியவனாக இருந்துக்கோ, மறுமையில் நீ வருகின்ற நேரம் இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் இல்லா ஆத்தியர் ரஹ்மான் அப்தா. வானங்கள் பூமியில இருக்கின்ற யாருதான் அல்லாஹ் கிட்ட வந்தாலும் அடிமைகளாகவே வருவார்கள். அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் எங்களுடைய நாட்டிலே சுப்ரீம் கோர்ட், எங்களுடைய ஊரிலே எங்களுக்கென்று கோர்ட் இருக்குது இல்லையா, நீதிமன்றம் என்று சொல்லுவோம். அல்லாஹ்க்கென்ற ஒரு நீதிமன்றம், ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்திருக்கின்ற இடம் அது. முன்னணியில் இருக்கின்றவர் எப்படி துல்லியமாக தெளிவாக கேட்பாரோ அதே விட எந்த குறைவும் இல்லாமல் பின்னணியில் இருப்பவரும் அதே அளவு தெளிவாக கேட்கக்கூடிய நாள் அந்த நாள். சூரியனை பார்ப்பது சிரமம் இல்லை, சந்திரனை பார்ப்பது சிரமம் இல்லை. ஓரமாக நான் பார்க்க போகிறேன், நீ இவ்வளவு நேரம் பார்த்தா ஏன் டைம் என்று சொல்லுவதற்கு யாரும் இல்லை இல்லையா? அது போல முன்னணியில் நடக்கின்ற நிகழ்வை ஆக பின்னணியில் இருக்கின்றவர் துல்லியமாக கண்டு காணக்கூடிய நாள் அது. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார், யௌமைதின் யத்தபிஊன தாஇய லா இவஜலா. சுப்ஹானல்லாஹ், அந்த நாள்ல அழைப்பவர் யாரோ அந்த அழைப்பவரை பின்பற்றி அதுல எந்த கோணலும் இல்லாத நிலைமையில் அவர்கள் அவரை நோக்கி பின்பற்றியவர்களாக செல்வார்கள். வஹஷாத்தில் அஸ்வாத் லிர்ரஹ்மான், ரஹ்மானுக்கு முன்னால் சத்தங்கள் எல்லாம் ஓய்ந்து விடும். ஊசி விழுந்தாலும் கேட்கிற சபை தான் அல்லாஹ்வுடைய நீதிமன்றம். ஊசி விழுந்தாலும் கேட்கிற சபை தான் அல்லாஹ்வுடைய நீதிமன்றம். அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா. ஒரு இடத்துல காலை தூக்குறதுக்கு ஒரு சத்தம் வரும், அந்த காலை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்தை தவிர வேறு எந்த சத்தங்களையும் கேட்காத பிரமாண்டமான மக்கள் கடலாக நிற்கின்ற திகாரிவாசிகள் மட்டுமல்ல, திகாரி ஊரு எம்முறை ஊர் மட்டுமல்ல, கம்பா டிஸ்ட்ரிக்ட் மட்டுமல்ல, குர்னால் டிஸ்ட்ரிக்ட் மட்டுமல்ல, இலங்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்திருக்கின்ற இடம் அல்லாஹ்வுடைய நீதிமன்றம். ஊசி விழுந்தாலும் கேட்கின்ற அளவுக்கு அமைதியான இடம். கணவனுக்கு முன்னால் மனைவி, மனைவிக்கு முன்னால் கணவன், பிள்ளைகளுக்கு முன்னால் தந்தை, தந்தைக்கு முன்னால் பிள்ளை, உறவுகளுக்கு முன்னால், நண்பர்களுக்கு முன்னால், ஏன் கண்ணியமானவர்கள், கண்ணியம் இழந்தவர்கள், எப்படிப்பட்ட எல்லாரும் ஒன்றோ இழிவாகின்ற அல்லது கண்ணியம் பெறுகின்ற இடம் அந்த இடம். சுப்ஹானல்லாஹ் சகோதரர்களே, அந்த இடத்திலே நாம் எல்லோரும் சேர்க்கப்படுவோம். சேர்க்கப்படுகின்ற அந்த நாளில் எந்தெந்த அமைப்பில் நாம் சேர்க்கப்பட போகிறோம் சுருக்கமாக உங்களோடு பேசிக் கொள்கின்றேன். ஒரு சில பிரிவுகளை மட்டும். மறுமை நம்பிக்கை உங்களை என்னை இந்த பூமியில் இந்த இடத்துக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாளையில் கொண்டு வந்து சேர்த்திருக்குது. அந்த நம்பிக்கை மட்டும் இல்லைன்னா இங்க வந்திருக்க மாட்டோம். அந்த ஒரு நம்பிக்கை ஒரு மாதம் பசித்திருக்க வைத்தது, தாகித்திருக்க வைத்தது, விழித்திருக்க வைத்தது அந்த ஒரு நம்பிக்கை தான். நூலுக்கு நூல் கணக்கு பார்த்து நீங்க ஓடி ஓடி உழைத்து, வியர்வை சென்று கஷ்டப்பட்டு உழைத்த, ரத்தம் சிந்தி உழைத்த கோடி ஜக்காத் வாஜிப். கோடிய கோடியா பார்க்காம இது ஏண்ட சொத்தல்ல, எனக்கு ஹராம், இது 8 கூட்டத்துக்கு என்று தூக்கி கொடுத்தது. அந்த மறுமை நம்பிக்கை மறந்து விடாதீர்கள். 5 நேர தொழுகை அந்த மறுமை நம்பிக்கை, முன்பின் சுன்னத்து மறுமை நம்பிக்கை, எதை எடுத்தாலும் மறுமை நம்பிக்கை உங்களை என்னை இந்த உலகத்தில் இயக்குகின்றது. ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, மறுமை நாளையிலே நாம் எல்லோரும் எப்படி தாயின் வயிற்றிருந்ததை அறியாமல் ஒரு உலகத்தில் இருந்தோமோ அதே போன்று நிச்சயமாக அறிந்தவர்களாக ஒரு உலகத்துக்கு வரப்போகிறோம். அதுதான் மஹ்ஷர் என்கின்ற அந்த மைதானம். அது எப்படி தெரியுமா? வமா திருமல் மீல் அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்லுகிறார், மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், மைல் அல்லது மீல் என்பதனூடாக மைல் கிலோமீட்டர், ஒரு மைலை நாடினார்களா, சுருமா குச்சியா என்று எனக்கு தெரியாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. மைல் என்பது மைலுக்கும் சொல்வார்கள், சுருமா குச்சிக்கும் சொல்வார்கள். சுருமா குச்சியின் அளவுக்கு சூரியன் அந்த போத்தல்ல இருந்து எடுத்து இப்படி பூசுவோம் இல்லையா, இந்த அளவுக்கு சூரியன் இந்த இடத்தில் வந்து நிற்கின்ற நாள். சூரா ஜல்சலா, இஸா ஜுல்சிலா சூராவுக்கு நபிகளார் விளக்கம் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். அத்தத்ரூன மா அக்பாருஹா, பூமி சொல்லுகின்ற செய்தி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? யௌமைன் துஹத்திஸ் அக்பாரஹா, பூமி சொல்லுகின்ற செய்தி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் தான் தெரியும். மீல் மைல் சுருமா குச்சியின் அளவுக்கு சூரியன் வந்து நிற்கும். ஒவ்வொருத்தருக்கும் வியர்க்க ஆரம்பிக்கும். இதை நம்பினால் முஸ்லிம், நம்பலண்டா காஃபிர். இதை நம்பினால் மோமின், இல்லண்டா காஃபிர். நம்பினால் தான் இந்த இடத்தில் நமக்கு இருக்கலாம், நம்ப வேண்டும். இல்முல் கைப் மறைவான நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது. என்ன? சூரியன் இந்த இடத்தில் வந்து நிற்க ஒவ்வொருத்தருக்கும் சுயமாக வியர்க்க ஆரம்பிக்கும். அந்த வியர்வை துளிகள் அவனுடைய கரண்டை காலளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நெஞ்சளவு இப்படி சொன்னார்கள். வியர்வையில் தத்தளிக்க ஆரம்பிப்பான், வியர்வையில் நீந்த ஆரம்பிப்பான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் உறவுகளே, ரப்புல் ஆலமீன் நீதிமன்றம் அது. நாங்கள் விசாரணைக்காக கொண்டு வரப்படுவோமாக இருந்தால் அழிந்து விட்டோம். அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். சுபஹானல்லாஹ். யௌம துப்ல ஸராயிர் ஃபமா லஹும் மின் குவத்தின் வலா நாசிர். ரகசியங்கள் வெளியாக்கப்படும் நாள். என்ன செய்தோம்? விபச்சாரமா, களவா, பொய்யா, ஏமாற்றா, குரோதமா, வஞ்சகமா, பகைமையா, குடும்பங்களை பிரித்ததா, வட்டியா, எது எதெல்லாம் மறைச்சு மறைச்சு செஞ்சோமோ அப்படியே அல்லாஹ் வெளியாக்குவான். அல்லாஹ் சொல்லுகின்றான், பூமி சொல்லும் செய்தி என்றால் என்னவென்று அறிவீர்களா? அல்லாஹ் தூதரும் அறிவார்கள். பூமியானது செய்தியை சொல்லும், மனிதன் நான் செய்யல, வலவல்கா மஆதீரா. என்ன காரணம் சொல்லுவோம்? இல்ல, நானும் ஃப்ரெண்டுகளும் போனேன், அவனுகள் தண்ணி அடிச்ச நான் பார்த்து கொண்டிருந்தேன், அவனுங்கள்ட்ட கையில போன் இருந்த எல்லாரும் பார்த்த, நான் பார்க்கல. அவங்க எல்லாரும் ட்ரக்ஸ் அடிச்ச, நான் அடிக்கல, நான் ஓரமா இருந்த. அல்லாஹ் பூமியை தூக்கி அந்த இடத்தை அப்படியே தூக்கி காட்டுவான். இதுதான் பூமி எடுத்து சொல்லும் செய்தி. என்ன?
4 பேர் கஞ்சா அடிச்சார்கள், கேஸ் மாட்டு ஒத்தன் சொல் அடிக்கவே இல்லை என்றான். வீடியோவை காட்டினால் வாயடைச்சு போவான் இல்லையா? ஏற்றுக்கொள்ளணும். இதை போல மூடி மறைச்சு செய்தவைகள் எல்லாம் அல்லாஹ் வெட்டு வெளிச்சம் போட்டு காட்டுவான் உறவுகளே. அதுதான் அந்த மஹ்ஷர் மைதானம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரசூல் சொல்லுகின்றார்கள், மறுமையில் யாரெல்லாம் விசாரிக்கப்படுவார்களோ, லைஸ அஹதுன் யுஹாசபு யௌமல் கியாமா இல்லா ஹலக், விசாரிக்கப்பட்ட அழிஞ்சிட்டான், நாசமாகிட்டான். அல்லாஹ் யார சொல்லலாம், ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாப யசீரான் அல்லாஹ் சொல்லலையா? வலது கையில் பட்டோலை கொடுக்கப்படுபவன் இலகுவாக விசாரிக்கப்படுவான் அல்லாஹ் சொல்லலையான்னு கேட்கிறாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அல்லாஹ் ரசூல் சொன்னார்கள், அது வெறுமனே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும்தான். எடுத்துக்காட்டு இப்படின்னு எடுத்துக்காட்ட மட்டுமே தவிர யாரெல்லாம் மறுமையில் விசாரணைக்கு கொண்டு வரப்படுவார்களோ இல்லாவது வேதனைப்படுத்தப்பட்டுட்டான், கஷ்டப்பட்டுட்டான் என்றார்கள். தனித்தனியாக அல்லாஹ் விசாரிப்பான் நீதிமன்றத்தில், தனித்தனியான விசாரணை. அங்கு விசேஷம் என்ன தெரியுமா? லைஸ பைனஹு வ பைனஹு துர்ஜமான், அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் இடையில் எந்த மொழிபெயர்ப்பாளனும் இல்லை. சவுதி அரேபியாவிலே இருந்து ஒரு அரபி வருகிறார். லுகர் தொழுது விட்டதுக்கு பின்னால் அவர் எழும்புகிறார். அங்கே இருக்கின்ற மௌலவை எழுப்புகிறார். மௌலை பக்கத்தில் இருந்து அவர் சொல்லுவதை இவர் டிரான்ஸ்லேட் பண்ணுகின்றார். ஏன் மொழிபெயர்க்கோணும்? அல்லாஹ் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில் எந்த தர்ஜுமான், எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இல்லை. அவனுக்கு எல்லா மொழியையும் படைச்சவன் அவன் தான். எல்லோரும் பேசுவார்கள், கேட்கின்ற கேள்விக்கு மலமலை என்று விடை சொல்வார்கள். அல்லாஹ் ரசூல் சொல்லுகின்றார்கள், சுப்ஹானல்லாஹ், ஃபல்யன்துர் ஐமன மின்னு, அவங்க அங்க வலது பக்கம் பார்ப்பார், ஏற்கனவே செய்து முற்படுத்தியவைகளை தவிர எதையுமே காண மாட்டான். இடது பக்கம் பார்ப்பான், அவன் முற்படுத்தியவைகளை தவிர வேற எதையும் கண்டுகொள்ள மாட்டான். சுப்ஹானல்லாஹ், முன்னால் பார்ப்பான், பின்னால் பார்ப்பான், எங்கு பார்த்தாலும் அவன் முற்படுத்தியதை தவிர வேறு எதையும் கண்டுகொள்ள மாட்டான். அவன் காண்பது நரக நெருப்பையாக இருக்கும். ஈச்சம் பழத்தின் துண்டை கொடுத்தேனும் நரகத்தின் பாதுகாப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நபியார்கள் சொன்ன செய்தி முஸ்லிம்லே 1846வது செய்தியாக அதீபின் ஹாத்திம் ரஸியல்லாஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுவதை பார்க்கலாம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ரசூல் சொன்னார், மக்களே, நீங்கள் எல்லோரும் நாளை மறுமை நாளையிலே செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமானவர்களாக, ஹத்னா செய்யப்படாதவர்களாக ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ், நிர்வாணமாக செருப்பில்லாம ஹத்னா செய்யப்படாம ஒன்று சேர்க்கப்படுறேன்னு சொல்றீங்க, ஒட்டுமொத்த உலகம் ஆண்கள் பெண்கள், பெண்கள் ஆண்கள் மாறி மாறி பார்த்துக் கொள்வாங்களேண்டாங்க. ஆயிஷா, ஆயிஷா, நிச்சயமாக நீங்க நினைக்கிற மாதிரி அல்லம்மா, அந்த நாள் நீங்கள் நினைப்பதை போன்றல்ல. அல்லாஹ் அடுத்து சொன்னார்கள், மின் ஐயுஹும் தாலிக், நீங்க நினைக்கிற மாதிரி அல்ல. ஏந்த நிலைமை என்ன, ஏந்த நிலைமை என்று நடுங்குகின்ற நாள் அது, யாரும் தங்களை பார்த்துக் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். மறுமை நாள் சேர்க்கப்படுகின்ற விதங்களை பார்ப்போம். அல்லதீன யுஹ்ஸரூன அலா வுஜூஹிஹிம் இலா ஜஹன்னம் உலாயிக ஷர்ரும் மக்கானா வ அதல்லு சபீலா.
சில மனிதர்கள் நாளை மறுமை நாளையிலே முகத்தால் நடந்து வருவார்கள். ஒவ்வொரு பிரிவா பார்த்துட்டு சுருக்கமாக. முகத்தால் நடந்து வருவார்கள். யார் அவர்கள்? சுப்ஹானல்லாஹ், சில மனிதர்கள் முகத்தால் நடந்து வருவார்கள். உடனே அனஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய யா ரசூலல்லாஹ், எப்படி முகத்தால் அவர்கள் நடப்பார்கள்? முகத்தால் எப்படி நடப்பார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அல்லதி அம்சாஹும் அலா அர்ஜுலிஹிம் காதிருன். உலகத்தில் காலால் நடக்கச் செய்தவன் முகத்தால் நடக்கச் செய்வதற்கு சக்தி மிக்கவன். முகத்தால் நடந்து வரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இன்னும் ஒரு குரூப்பை பாருங்க. யௌம யுன்ஃபகு ஃபிஸ்ஸூர், குழலிலே சூரிலே ஊதப்படுகின்ற அந்த நாளையிலே வனஹ்ஷுருல் முஜ்ரிமீன யௌமைதின் ஸுர்கா, தாஹா 1 2வது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். சுப்ஹானல்லாஹ், நாளை மறுமை நாளையிலே சூர் ஊதப்படுகின்ற நேரத்திலே குற்றவாளிகள் பயத்தால் நீல நிற கண்களோடு எழுந்து வருவார்கள், கண் நீல நிறமாகியவர்களாக எழுந்து வருவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு குரூப்பை பாருங்க. உலகத்தில் பார்வையோடு இருந்தவர்கள், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. குர்ஆன் சுன்னாவுடைய போதனையை புறக்கணித்து சிறுக்கையும் பித்யத்தையும் செய்து இந்த பூமியிலே வாழ்ந்தவர்கள் நாளை மறுமை நாளையிலே பார்வையோடு இருந்தாலும் பார்வையற்றவர்களாக எழுப்பப்படுவார்கள். கால ரப்பி லிம ஹஷர்தனி ஆமா வக்கது குந்து பசீரா. ஏ அல்லாஹ், நீ என்ன கண் பொட்டையா, கண் குருடாக பார்வை இல்லாமல் என்ன எழுப்புகிறாய்? நான் பார்வையோடு தானே இருந்தேன் என்று சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவானாம், வக்கது குந்து பசீர் கால கதாலிக் அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா. இப்படித்தான் எங்கட குர்ஆன் சுன்னா மார்க்கம் எல்லாம் உனக்கு வந்துச்சு, புறக்கணித்தாய், உள்ள சொன்ன மாதிரி வாழ்ந்தாய், யார் யாரை உன்னுடைய கதாநாயகர்களை எடுத்துக்கொண்டாய், என் தூதரை புறக்கணித்தாய், என் வாழ்வு முறையை புறக்கணித்தாய், குர்ஆனை ஒதுக்கினாய், நீ குருடனாக இந்த இடத்துக்கு எழுப்பப்படுகிறாய் என்று அல்லாஹ் சொல்வான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் ஒரு குரூப்பை பாருங்க. நாளை மறுமை நாளையில சில பைத்தியங்களாக வருவார்கள், கிறுக்கு லூஸ் அப்செட் மென்டல்களாக வருவார்கள். அவர்கள் யார்? அல்லதீன யஅகுலூன الربا லா யகூமூன் இல்லா கமா யகூமு அல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். யாரெல்லாம் வட்டி உண்டார்களோ, வட்டியை உண்டார்களோ, நாளை மறுமை நாளையிலே மென்டலான சைத்தானால் தீண்டப்பட்ட மென்டல்களாக எழுந்து வருவார்கள், கிறுக்குகளாக பைத்தியங்களாக வருவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சுப்ஹானல்லாஹ், நிச்சயமாக வியாபாரம் வட்டியை போன்றதுதான் என்று சொன்னதுதான் இதன் காரணம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சகோதரர்களே, முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கின்ற உறவுகளே, உங்களுக்கிட்ட சில பேர் வருவார்கள், உங்களுடைய நெருங்கிய நண்பர்களாக வருவார்கள். மச்சான் ஒரு சைன் போடுடா எனக்கு லோன் எடுக்கட்டுவாங்க. நட்பை பேணி லோனை போடுவீங்க. ஒன்று நினைங்க, வட்டி கொடுப்போம், வட்டி எடுப்போம், வட்டிக்கு சாட்சி நிற்போம், எல்லோரும் சம பங்கு தான் பாவத்தில்.
நிரந்தர நரகத்துக்குள்ள செயல்கள் உள்ளதாக இதை அல் குர்ஆன் சொல்லி காட்டு. சிறுக்கு மட்டுமல்ல, தற்கொலை நிரந்தர நரகம்தான், வட்டி நிரந்தர நரகத்துக்குள்ள செயல்தான், சொத்து பகிர்வில் பிள்ளைகளுக்குள்ள பாகபட்சம் பாடுவது நிரந்தர நரகத்துக்குள்ள செயல்தான், நயவஞ்சகத்தனம் நீர் நிரந்தர நரகத்துக்குள்ள செயல்தான். சுபஹானல்லாஹ். சகோதரர்களே, பெரியவர்களே, வட்டி என்பது கொடும் பாவம். மீளுவதற்கு முயற்சிங்க. தெரியாம மாட்டிட்டீங்களா தௌபா செய்யுங்க, மனமுறிய கேளுங்க, இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற முடிவுக்கு உறுதிக்கு வாங்க. மென்டல்களாக, கிறுக்குகளாக, பைத்தியம் அப்செட்டுகளாக மறுமையில் யார் வருவார்கள்? வட்டி உண்டவர்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார்.